சரி பரவாயில்ல.
வெரி குட்பா.
சின்னதாக முட்டை போடக்கூடிய பறவை எது? முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
சின்னதாக முட்டை,
அதுனா?
முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சிறிய பறவை.
ஆமாங்க, சின்னதாக முட்டை போடும். ம், கமான் கமான், வெளிநாடு பட்டு பட்டு நீ என்ன தெரியுமா?
சிறிய முட்டை. என்ன புதுமையான கேள்வி இருக்கு.
உன்னையா கேட்டேன் நான். நம்மள காரு அவரு என்ன டீம் பண்ணிங்கிறாரு?
இன்னும் எங்க அப்பா வந்து பேசுறேன்.
அவருக்கு ஆப்ரேஷன் என்ன அவ்வளோ படிச்சது?
இல்லைப்பா, இருந்தாலும் எங்கள் அப்பா இந்நாட்டு மன்னர் இல்லை, கொஞ்சம் யோசிக்கிறாரு.
மன்னர் இருந்தால் அவர் மட்டும் தெரியுமா என்ன?
சின்ன பறந்து போகிறது ஈ தான் பறக்கும்.
ஆ ஆ வெளிநாடு போ பட்ட பட்டு பண்ணு.
ஏய்
ஏய்,
அப்புறம் எனக்கு கோவம் வந்து என்ன படி
ஏய்
என்னடா என்னடா உனக்கு அதிக மாதிரி வருது?
படிச்சுக்கிறீங்க? படி படிச்சுக்கிறீங்க, ஊரை ஏமாத்திட்டு வெளிநாடு போய் பாட்டு பாட்டு பண்ணுனா இன்னும் தவுளுக்கு பைக்கை பாட்டிக்கணும் பேக் மாட்டேங்குதுக்கா?
எங்கள் அப்பா வீட்டு பணம்.
பின்ன வெளிநாடு அவங்க அப்பா வீட்டு பண்ணான்னு எங்கள் அப்பா வீட்டு போனான். எல்லாம் வரி துட்டுக்காரன் தெரியுமா?
ஆ இருக்கட்டும், வருதுட்டா.
சும்மா தானா?
ஏன் என்ன
ஆ, உங்கள் தாத்தா நான் ஏறு ஓட்டினாரா? உங்கள் ஓயா நான் நாற்று பிடுங்கினாங்களே என்ன? எல்லாம் அங்கே வரி துட்டு. அட தமிழ் ரெண்டு வேற
டேய் டேய்
இப்படி ஏடா கூடமா பேசுன, உன்னை வேலை விட்டா தூக்கிடுவாரு.
என்ன பண்ணுவேன்? ஆட முதல்ல விடுங்க, நான் போய் சைக் பண்ண அவர் தூக்கிறேன் நான்.
டேய், இது முடியரசு.
சரி அது விடு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீ கேட்ட பாரு.
சிறிய பறவைன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஈயா ஆ, முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும், சின்னதாக முட்டை போடும்.
அப்போ ஈயா? ஈ கூட முன்னே தான் பறக்கும், பின்னாடி வராது. பின்னாடி தெரிலப்பா.
தெரியலையா? என்னங்க நீங்கள் வேற. அதான் தூக்கணாங்குருவி. ஆமாம் ஆமாம், தூக்கணாங்குருவி சின்னதாக இருக்கும், முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும்.
குருவி சின்னதாக இருக்குமே. ஆமாம்,
அதான் சின்னதாக முட்டை போடும். அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமாம், அண்டர்ஸ்டாண்டிங், நோ ப்ராப்ளம்.
நல்ல நல்ல அறிவுப்பா உனக்கு.
என்னங்க அறிவு அறிவு? வெளிநாடு போய் பட்ட படி பச்சு இது தெரியாது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதனால தான் எங்கள் அம்மா அப்பா பக்கத்துலேயே இருக்கிற நீ.
சரி விடு.